Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச டேஸ்டான உருளைக்கிழங்கு மசாலா தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்திடலாங்க. ஓவராலாக ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்குள்ளே செய்து முடிச்சிடலாம். கிழங்கு வேக வச்சுட்டா வேலை முடிஞ்சிடும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். கல்யாண வீட்டிலெல்லாம் உருளைக்கிழங்கு மசாலா வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு 400 கிராம் அளவு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு எல்லாத்தையும் நல்லா பீல் ஆஃப் பண்ணிடலாம். பீல் ஆஃப் பண்ணிவிட்டு கழுவிடுங்க. கழுவிட்டு இந்த மாதிரி வீடியோவில் காமிக்கிற மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா மசாலாவில் போட்டு பரட்ட போகிறோம். இந்த மாதிரி செய்யும்போது கிழங்கு வந்து ஒரே ஈவனாக வெந்து வரும். உங்களுக்கு இந்த ப்ராசஸ் பிடிக்கல, டைம் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குக்கரில் வேக வச்சுட்டு சட்டுன்னு செய்யலாம். அதுவுமே வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். அந்த மாதிரி செய்யும்போது கிழங்கு வந்து ஒரு சில நேரம் உள்ளக்கெல்லாம் வெந்து வந்திருக்காது. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வேக வச்சிங்கனாலே கிழங்கு நல்லா பூ மாதிரி வெந்து வந்துடும். குக்கரில் நீங்கள் வேக வைக்கிறதுனாலும் வேக வச்சுக்கோங்க. குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் கட் பண்ணிவிட்டு வேக வைங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் கிழங்கு நல்லா வெந்து வரும். இப்போ கிழங்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி தண்ணி நுரைச்சி வந்ததுனாலே கிழங்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது வெந்துருச்சான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்கு நைஃப் எடுத்துகிட்டு கிழங்கு ஒரு சில கிழங்கு எடுத்து லைட்டாக டிப் பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக உள்ளே இறங்கும். அந்த மாதிரி இருந்துருச்சுன்னா கிழங்கு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், இந்த மாதிரி செய்து பாருங்கள், நல்லாவே சாஃப்டாக வெந்திருக்கு. இது வேகிறதுக்கு ஒரு 4 நிமிஷம் தாங்க ஆச்சு. சட்டுன்னு வெந்துருச்சு. வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையும் விட்டுட்டு கிழங்கை மட்டும் தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த தண்ணியை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இதை வந்து ஃபேஸ் பேக் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்க்ரப்பருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே க்ளோயிங் கொடுக்கும் ஸ்கின்னு. அதனால் தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் ஆற வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, 1 ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பூண்டு எதுவும் சேர்க்கலை. நீங்கள் பூண்டு சேர்க்குறதா இருந்ததுன்னா ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டை தோலை உரிச்சிட்டு ஒன்று ரெண்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். இப்போ சோம்பும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகாவை கீறி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனேயே சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கலந்து ஒரு 1.5 கைப்பிடி அளவு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க தேவையில்லைங்க, லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு இது கூட மசாலா ஐட்டம் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி தான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு பொடி இல்லாதவங்க சாம்பார் பொடி இருந்ததுனாலும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் அந்த எண்ணெயில் மசாலாவை நல்லா பரட்டி விட்டுடலாம். எண்ணெய் வேணும்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்பூன் அளவு இந்த டைமில் ஆட் பண்ணிக்கோங்க மசாலா சேர்க்கும்போது. அது மாதிரி மசாலா சேர்த்தோன்னே ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ மசாலா நல்லாவே குக்காகி வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம கிழங்கையும் இது கூட சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுடுங்க. ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துட்டு மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அது கூட கிழங்க சேர்த்து வேக வைக்கும்போது கிழங்குல வந்து அந்த மசாலா நல்லாவே இறங்கி வருங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். மசாலாவை மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே நீங்கள் கிழங்க சேர்த்துருங்க. இப்போவே அந்த தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த டைமில் கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த டைமில் எண்ணெய் தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீட்டு மசாலா உருளைக்கிழங்கு செய்கிறதுக்கு கிழங்கை வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸாக அரிஞ்சிட்டு வேக வச்சுட்டு செய்து பாருங்கள். கிழங்கு வந்து உடையவே உடையாது. அந்த மசாலாவில் கிழங்கு குக்காகி வரும்போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த உருளைக்கிழங்கு மசால் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு, தயிர் சாதம் எல்லாத்துக்கூடையுமே ரொம்பவே அருமையான காம்பினேஷனுங்க. நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி செய்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இப்போ மசாலாவில் நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேம்லேயே அந்த கிழங்கு வந்து வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், மசாலா கிழங்கோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. அவ்வளவு வாசமாக இருக்குது. இப்போ கடாயில் ஒட்டியிருக்கிற மசாலா கிழங்கு எல்லாத்தையுமே கரண்டி வச்சு எடுத்து விட்டுடுங்க. எடுத்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான உருளைக்கிழங்கு மசால் கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் அதே டேஸ்ட்டு மாறாமல் ரொம்பவே அருமையாக செய்திருக்கிறோம். பாருங்கள் எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு எண்ணெயும் ஜாஸ்தி தேவைப்படலை, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்டான உருளைக்கிழங்கு மசாலாவை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி